மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தை கமல் சாருக்கு போட்டு காட்டுங்க என பலரும் சிதம்பரத்துக்கு கமெண்ட் போட ஆரம்பித்து விட்டனர். அவரை இங்கே அழைத்தால் நல்லா இருக்காது என நினைத்து ஒட்டுமொத்த மஞ்சுமெல் பாய்ஸ் டீமுடன் சென்னைக்கு புறப்பட்டு வந்துவிட்டார் சிதம்பரம். கமல்ஹாசன் குணா படத்தை இயக்கிய சந்தான பாரதி, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தனுஷ் உள்ளிட்ட பிரபலங்களை சந்தித்தனர். குணா குகையில் இப்பவே எங்களால் இத்தனை டெக்னாலஜி எல்இடி லைட் வசதி இருந்தே செல்ல கஷ்டமாக இருந்தது. அந்த காலத்துல எதுவுமே இல்லாம மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்பதை சொல்ல ஓடி போய் ஒரு இடத்துல காலை தூக்கி வச்சு சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துக்கு எங்களால போகவே முடியல. இதெல்லாம் செய்யணும்னா கமல் சார் மாதிரி கிறுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் செய்ய முடியும் என்று சினிமா மீது கமல்ஹாசன் எந்த அளவுக்கு கிறுக்கு பிடித்தவர் என்பதை சொல்லியிருக்கிறார் மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தின் இயக்குனர் சிதம்பரம். பாலிவுட்டின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருக்கும் டாப்ஸி பத்து ஆண்டுகளாக காதலித்து வரும் தனது காதலரை விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் இவர்களின் திருமணம் இரு வீட்டார் முன்னிலையில் மிகவும் எளிமையான முறையில் நடைபெறும் என்றும் சொல்லப்படுகிறது. பாலிவுட்டின் பிஸியான நடிகையாக இருக்கும் டாப்ஸி டென்மார்க்கைச் சேர்ந்த பேட்மிண்டன் வீரரான மதியாஸ் போ பத்து ஆண்டுகளாக காதலித்து வரும் நிலையில் இவர்களின் திருமணம் இந்த மாதம் நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. சீக்கிய மற்றும் கிறிஸ்தவ முறைப்படி நடைபெறும் இத்திருமணத்தில் இருவரின் குடும்பத்தினர் மட்டுமே கலந்து கொள்ள இருப்பதாகவும் அதன் பிறகு ராஜஸ்தானில் பிரம்மாண்ட ரிசப்ஷன் நடக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது.